ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எப்படி Naan Mudhalvan ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்துடலாங்க. ஸோ வந்து வாங்க வீடியோக்குள்ளே டேரெக்டாக வந்து போயிடலாம். ஸோ இதில் நீங்கள் Naan Mudhalvan UPSC prelims scholarship exam 2025 அப்படின்னு கூகுளில் நீங்கள் வந்து தேடினீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸோ ஃபஸ்ட்டு வரக்கூடிய லிங்கே வந்து வந்துருங்க டேரெக்டாக. ஸோ இதில் நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு லிங்க் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்து ரீடைரக்ட் பண்ணி கூட்டு போயிருங்க. ஸோ இந்த பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தாங்க வந்து இருக்கும். ஸோ Naan Mudhalvan prelims scholarship அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஸோ சைடில் உங்களுக்கு வந்து உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அக்கௌண்ட்டு அதுதான் உங்களோட அக்கௌண்ட்டு. ஓகே, ஸோ ஓடிபி நீங்கள் ஒன்ஸ் நம்பர் டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து ஓடிபி சென்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறதும் அதோட செகண்ட்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியங்க, நீங்கள் அதுக்குள்ளே வந்து ஓடிபி என்ட்ரு பண்ணணும். ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் ஓடிபி வெரிஃபை பண்ணிடுவாங்க. வெரிஃபைடு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ட்டு இந்த மாதிரி வந்துருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Naan Mudhalvan AICSCC UPSC prelims scholarship exam 2025க்கான application form அப்படின்னு சொல்லி டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட details, so basic applicant details வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் உங்களோட நேம் வந்து கொடுத்துடணும். ஜெண்டர் வந்து மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் படி இருக்கணுங்க. ஸோ அதான் வந்து மெயின். சில பேருக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து மாறி இருக்குங்க. ஸோ எப்படி அப்படின்னா ஆதார் கார்டில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அவங்களோட டேட் ஆஃப் பர்த் வர மாதிரி இருக்கும், மார்க் ஷீட்டில் வர மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு ஏஜ் ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆயிருங்க. ஸோ அந்த 1/8/2026 அது பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆயிரும் ஏஜ். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஒவ்வொரு மினிமம் வந்து எல்லாருக்குமே 21 இயர்ஸ் வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் வேரி ஆகும். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிடுங்க. அதாவது இங்கே உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அடுத்து ஃபாதர்ஸ் நேம் வந்து உங்களோட ஃபாதர்ஸ் நேம் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். மதர்ஸ் நேம் வந்து கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ரிலீஜியன் வந்து என்ட்ரு பண்ணணுங்க. ஸோ என்ட்ரு பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் இப்போ நேட்டிவாக எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, இப்போ கரண்ட்டாக நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்கல. ஸோ நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் வந்து இருந்தது இவ்வளோ வருஷங்கள், ரொம்ப வருஷங்களாக இருந்திருப்பீங்க, அப்பா அம்மா இருப்பாங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து கேட்டிருப்பாங்க. இது வந்து என்ன அப்படின்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வந்து இருக்குங்க. அது வந்து இந்த வருஷம் புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி இது வந்து வெளியே இருந்து நிறைய பேர் வந்து அந்த எக்ஸாம் வந்து எழுதுறதுனால இது வந்து இந்த வருஷம் கொண்டு வந்திருக்கலாம். இல்லை எந்தெந்த இடத்துல இருந்து யார் யார் எழுதுறாங்கிறத அசஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்கலாம். ரெண்டு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னா அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் என்ன விஷயம் அப்படின்னா இப்போ உங்ககிட்ட இருக்கா? ஸோ எஸ் இல்லை நோ. ஸோ நோ என்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உடனே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ ஏன்னா டைம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அப்ளை பண்ணி நீங்கள் வந்து சிவி அப்போ நீங்கள் வந்து கொண்டு போய் ஆகணும். ஸோ சிவி அப்போ ஏன் கொண்டு போகணும் அப்படின்னா, இங்கே உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. Nativity certificate must be provided during certificate verification அப்படி வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணுங்க. அடுத்து உங்களோட கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ். ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டி வந்து கிளைம் பண்ணாலும் நீங்கள் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது சர்டிஃபிகேட் வந்து ஆல்ரெடி இருக்கும் எல்லாருக்கிட்டையுமே. ஸோ அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து எஸ் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துடணும். அதே மாதிரி நீங்கள் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாய்டா இல்லை சென்ட்ரல் ஸ்டேட்டில் இல்லைனா பிஎஸ்யூவில் ஏதாச்சும் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்ஓ நோவோ நீங்கள் வந்து கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸுங்க. ஸோ வந்து உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸும் ஆதார் நம்பர் நீங்கள் வந்து கொடுக்கணும். மொபைல் நம்பர் வந்து ஆல்ரெடி வந்து வந்துருங்க. ஓகேவா? ஸோ மொபைல் நம்பர் வந்துடும். அடுத்து email ID. So email ID அப்படிங்கிறது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அடிக்கடி நீங்கள் வந்து பார்க்கணும் அதை. ஏன்னா உங்களுக்கு வந்து மெயிலில் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் யூஸ் அதாவது இருக்கக்கூடிய ஒரு இமெயில் ஐடி வேலிடாக இருக்கக்கூடியதை வந்து கொடுங்க. ஓகே, அடுத்து பிடபிள்யூடி டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Person with physical disability. So persons with disability. So அவங்க வந்து இதை வந்து கேட்டிருக்காங்க. அவங்கள பற்றி are you differently abled அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இல்லை எஸ் நோ அதுங்கிறது கொடுத்துட்டு, so exam centre details. So இதில் நீங்கள் வந்து எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான டிசபிலிட்டி கேட்டகிரி வந்து கொடுத்துருப்பாங்கங்க. ஸோ கேட்டகிரியும் அதுக்கான சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதான் சாரி அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இருக்கும். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பரை நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஓகேவா? ஸோ மெயின் நீங்கள் வந்து டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டுக்கான நம்பரை வந்து கொடுக்கணும், கண்டிப்பாக அது வந்து முக்கியம். ஸ்க்ரைப் வேணுமா அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஸோ அவங்க வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அடுத்து எக்ஸாம் சென்டர் டீட்டெயில்ஸுங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் டீட்டெயில்ஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து 38 இடமும் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது பக்கமோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கங்க. ஸோ ஒரு சென்டர் தான் கொடுக்க முடியுது, ஒன்றுக்கு மேற்பட்டது கொடுக்க முடியாது. அடுத்து உங்களோட communication address. So address of communication, permanent address ரெண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்ரஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் அப்படிங்கும்போது நீங்கள் கரண்ட்டாக இருக்கக்கூடிய அட்ரஸ் வந்து கொடுங்க. அடுத்து பெர்மனன்ட் அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய உங்களோட அட்ரஸ் வந்து கொடுத்துருங்க. அடுத்து சேமாக சில பேருக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக டைப் பண்ண வேணாம், இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அடுத்து போகலாம். அடுத்து உங்களோட எஸ்எஸ்எல்சி டீட்டெயில்ஸுங்க. ஸோ உங்களோட சர்டிஃபிகேட் நம்பர் 10th அவங்களோட சர்டிஃபிகேட் நம்பரும் மார்க் ஷீட்டோடதும், அப்புறம் நேம் ஆஃப் the board, எந்த போர்டு, ஸ்டேட் போர்டில் படிச்சிங்களா இல்லை எங்கே அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டு, அடுத்து month and year of passing உங்களோட மார்க் ஷீட்டில் வந்து இது அவைலபிளாக இருக்கும். ஸோ எந்த மந்த் எந்த இயர் அப்படிங்கிறது இருக்கும், பார்த்துக்கங்க. அடுத்து பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து கொடுத்துடணும். அடுத்து ஹெச்எஸ்சி, உங்களோட சில பேர் ஹெச்எஸ்சி ஹையர் செகண்டரி, சில பேர் டிப்ளமோ பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் இங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். So same certificate number, name of the board, அப்புறம் month and year of passing, அப்புறம் பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்புறம் யூஜிங்க. ஸோ யூஜி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, name of the university. So இதில் செலக்ட் டிகிரி. ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னா லாஸ்ட்டு அதாவது லாஸ்ட் செமஸ்டர் நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இனிமேல் தான் நான் வந்து சர்டிஃபிகேட்லாம் எனக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மார்க் ஷீட்டை வந்து கொடுத்து அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு வந்து தெரியலைங்க. ஸோ நான் வந்து நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணி நான் வந்து சிலர் கமெண்ட் நான் வந்து ஒருத்தவங்களோட பார்த்தேன் இப்போது. ஸோ அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஏன்னா நீங்கள் இங்கே வந்து உங்களோட அதாவது சில பேர் கோர்ஸ் முடிஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு ஃபைனல் டிகிரி சர்டிஃபிகேட் வந்திருக்காது. ஸோ அப்போ அவங்க வந்து ப்ரொவின்ஷியல் கன்சல்டேட் எதுனாலும் வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், அது வந்து எனக்கு தெரியும். ஆனால் சில பேர் வந்து செமஸ்டரில் இருப்பீங்க, இன்னும் ஒரு செமஸ்டர் இருக்கும், இல்லைனா சில பேர் இன்னும் 1 இயர் இருக்கும், அந்த மாதிரி லாஸ்ட் இயரில் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கானது எப்படின்னு அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. ஸோ இல்லை என்கிட்ட வந்து ப்ரொவின்ஷியல் இருக்குது, என்கிட்ட வந்து கன்சல்டேட்டட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அழகாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். உங்களோட நம்பரை கொடுத்துட்டு யூனிவர்சிட்டி செலக்ட் உங்களோட டிகிரியை போட்டு specialisation, month of year of passing, percentage நீங்கள் வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் உங்களோட ஃபைனல் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வந்து சிவி அப்போ வந்து கொடுக்கணும். அடுத்து பிஜி டீட்டெயில்ஸ். சப்போஸ் நீங்கள் வந்து பிஜி பண்ணியிருந்தீங்கன்னா சேம் அதே மாதிரி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து இதில் வந்து உங்களோட சிஜிபிஏ வரைக்கும் கொடுக்கணுங்க. ஸோ ஓகே, அடுத்து number of attempts given in UPSC examination அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் number of times appeared இந்த prelims, எத்தனை தடவை நீங்கள் வந்து prelims appear ஆயிருக்கீங்க, number of times appeared in mains, so எத்தனை தடவை மெயின்ஸ் வந்து அப்பியர் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறது. ப்ளஸ் பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு சப்போஸ் இன்டர்வியூக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து கவுண்ட் கொடுக்கணும். ஸோ இதில் போகலை எதுவுமே அப்படின்னா நீங்கள் வந்து 0 அப்படிங்கிறத போடணுங்க. அடுத்து ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட், என்ன ஆப்ஷனல் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்க எல்லா லிஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் எது அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். அடுத்து have you received Naan Mudhalvan UPSC prelims scholarship 2023 2024. So இதில் வந்து நீங்கள் வந்து 2023ல் வாங்கியிருக்கீங்களா இல்லை 2024ல் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்லி 2024னா கொடுக்கலாம், ஒன்லி 2025னாலும் கொடுக்கலாம். போத் நீங்கள் வந்து 2 வருஷமும் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து கொடுங்க. நன்னுனா நன் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணணும். அவங்க வந்து நிறைய இந்த வாட்டி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மெயினாக அது. அடுத்து இவங்க உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸுங்க. ஸோ எந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து சப்போஸ் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா எங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், எந்த அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க டேரெக்டாக அவங்களோட அக்கௌண்ட் நம்பர், அக்கௌண்ட் ஹோல்டர், உங்களோட நேமு, அப்புறம் IFSC கோடு, அதை வேலிடேட் பண்ணணும். அதான் மெயின். ஸோ IFSC கோடு நீங்கள் வந்து இங்கே டைப் பண்ணிவிட்டு அதை வேலிடேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வேலிடேட் ஆயிரும். ஸோ அடுத்து உங்களோட நேம் ஆஃப் the பேங்க்கும் பிரான்ச்சும் ஆட்டோமேட்டிக்காக வேலிடேட் ஆகி வந்துடும். ஓகேவா? இது ஒரு விஷயம். அடுத்து அப்லோட் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. சில ரூல்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த image of signature and photograph must be in JPG format only. So இமேஜோட ஃபார்மெட்டில் மட்டும் தான் இருக்கணும், PDF ஃபார்மெட்டில் வந்து அப்லோட் பண்ண முடியாது. The photo can be either in colour or black and white. Black and ஒயிட்டில் இல்லை கலரில் அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் குவாலிட்டி வந்து குட்டாக இருக்கணும். Such that the image in the certificate, அதாவது இந்த உங்களோட கேண்டிடேட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி கிளாரிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Images identifiable with the candidate. அதாவது உங்களை நீங்கள் வந்து எக்ஸாம் அப்பியர் ஆகும்போது இல்லைனா உங்களை வந்து சிவி கூடும்போது அந்த ஃபோட்டோ நீங்கள் கொடுத்ததும் நீங்கள் கரண்ட்டாக இருக்கிறதும் கொஞ்சமாச்சும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப பழைய ஃபோட்டோலாம் சில பேர் அப்லோட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அது பண்ண வேண்டாம், அதை தவிர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து the signature that you scanned must be written with black pen on white paper. So white பேப்பரில் பிளாக் பென்ட்டு தான் நீங்கள் வந்து சிக்னேச்சர் வந்து ரிட்டன் பண்ணணும். ப்ளூ அந்த மாதிரி இல்லை க்ரீன் ரெட் அந்த மாதிரி எதுவுமே க்ரீன் ரெட் மேக்ஸிமம் பண்ண மாட்டீங்க. ப்ளூ பென்ட்டு சிக்னேச்சர் வந்து வச்சிருப்பீங்க நிறைய பேர். ஸோ வந்து பிளாக்காக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸ்கேன் பண்ணி நீங்கள் இதில் அப்லோட் பண்ணுறது மெயினாக. அடுத்து the scanned images of the photo and signature should not exceed, அவங்க வந்து ஒரு ரூல் கொடுத்துருக்காங்க. 300 கேபிக்குள்ளே தான் வந்து இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. And must not be less than 20 KB கீழே. ஸோ 20 KB to 300 கேபிக்குள்ளே என்ன சைஸ்னாலும் இருக்கலாம். So resolution of both the pictures வந்து பிக்சல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து வித் அண்ட் ஹைட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. 350 350 மினிமமும் 1000 1000 மேக்ஸிமம். ஸோ அதுக்கு இடையில எந்த இதுனாலும் உங்களுக்கு வந்து செட் ஆயிரும், பிரச்சனை இல்லை. ஸோ ஃபோட்டோ சிக்னேச்சர் ரெண்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு டிக்ளரேஷனை நீங்கள் வந்து ஃபுல்லாக டிக் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா, I have gone through the Naan Mudhalvan AICSCC UPSC prelims scholarship exam notification நான் வந்து பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து பார்த்துட்டேன், நான் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று. ரெண்டாவது, information furnished by me in this application detail available இந்த preview page are found correct. நான் வந்து கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு டிக்ளரேஷன். ஸோ அடுத்து, I am aware that my application candidature is liable for rejection at any stage of selection process if any of the details found to be wrong. அதாவது நான் கொடுத்தது ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ஸ்டேஜில்னாலும் என்ன வந்து என்னோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. So I further declare that I fulfil all the eligibility conditions prescribed for the admission to this examination. So இந்த எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகக்கூடிய எலிஜிபிலிட்டி எல்லாமே எனக்கு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நான் வந்து கரெக்டாக தான் நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு நான் டிக்ளேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து, I will take hard copy of print out of my application after successful submission of for future reference. So இதை சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷனை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிரிண்ட் அவுட் அடுத்து தேவைப்படுறதுக்கு நான் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துப்பேன் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படிங்கிறது தேவைப்படாது. நீங்கள் வந்து பிடிஎஃப் வச்சுக்கோங்க, ஹால் டிக்கெட் மட்டும் எடுத்துக்கோங்க, அப்ளிகேஷன் தேவைப்படாது, கேட்க மாட்டாங்க மேக்ஸிமம். அடுத்து, I have checked all the details furnished இந்த application at various stages. So ஒவ்வொரு தடவை நான் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே செக் பண்ணிட்டேன் எல்லா ஸ்டேஜ்லேயுமே. I have furnished all the information in this application correctly without any careless typographical error அப்படிங்கிறதையும் மெயினாக சொல்லியிருக்காங்க. என்னென்னா சில பேர் வந்து சிவி அப்போ தப்பாக ஏதாச்சும் கொடுத்துட்டு சிவி அப்போ போயிட்டு நான் அந்த மாதிரி மாற்றி கொடுத்துட்டேன், டைப்போ எரரு, ஸோ வந்து அந்த அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து தவிர்க்கிறதுக்காக இந்த ஒரு ரூல் வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து டிக் பண்ணிட்டு தான் நீங்கள் எல்லாத்தையுமே டிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபைனலாக சப்மிட் வந்து கொடுக்கணும். ஸோ சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் வந்து சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்குங்க. ஸோ அவ்வளோதான். அது போக உங்களுக்கு வந்து மெசேஜ் மூலமாகவும் மெயில் மூலமாகவும் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வெப்சைட்டை பார்த்துட்டே இருங்க. ஸோ ஒன்றும் இல்லை, இதுக்கு மேலே வந்து ஒன்றும் அவங்க வந்து விட மாட்டாங்க. டேரெக்டாக வந்து எக்ஸாம் டேட் ஹால் டிக்கெட்டு தான் வந்து வரும். ஸோ அந்த டேட்டும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணிங்கன்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இதில் எங்கேயுமே வந்து நீங்கள் வந்து எந்த சென்டர் எடுக்க போகிறீங்க, ஸோ கோயம்புத்தூரா, சென்னையா, இல்லை மதுரையா, இல்லை பார்ட் டைமா, ஃபுல் டைமா, இல்லை ஸ்டைஃபன் உண்டா, ஸோ ஸ்டைஃபன் வந்து ஒன்லி ஸ்டைஃபனா, இந்த மாதிரிலாம் வந்து லாஸ்ட் இயர் வந்து இருந்துச்சு. லாஸ்ட் இயரில் இது நான் முதல்வன் வந்ததுலேருந்து இருந்துச்சு. ஸோ அது இந்த அப்ளிகேஷனில் எங்கேயுமே வந்து இல்லை. ஸோ அப்படின்னா இதில் இருந்து என்ன அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்லேயே ஒரு 4 லைன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன்.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்காலர்ஷிப் நோட்டிஃபிகேஷன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேராகிராஃப் கிட்டத்தட்ட ஒரு பேஜ் நம்பர் 4ல் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா, for admission to this training program, a separate online application will be released by AICSCC to receive the students' preference for the residential அல்லது part time training at various center, that is AICSCC Chennai, ACCSCA Coimbatore and Madurai அப்படி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ முன்னாடிலாம் வந்து நீங்கள் வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸை வந்து அவங்க முன்னாடியே கேட்டுருவாங்க. ஸோ இப்போ சென்னை அப்ளை பண்ணுறவங்க சென்னை பண்ணுவீங்க, மதுரை அப்படின்னு போடுவீங்க, கோயம்புத்தூர் அப்படின்னு போடுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க புதுசாக? ஸோ வருஷம் வருஷம் ஏதாவது புதுசாக வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த டைம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது ஓவராலாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இது வந்து எந்த சென்டர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இவங்க வந்து கேட்கல, நீங்கள் வந்து சொல்லவும் போகிறதில்ல. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, எக்ஸாம் வந்து எழுதுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து ஓவராலாக ரேங்க் லிஸ்ட் ரெடி பண்ணி, இது முன்னாடி நடக்குமா அப்புறம் நடக்குமா எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வழி இருக்கலாம். ஒன்று வந்து எக்ஸாம் நீங்கள் அப்ளை எழுதுனதுக்கப்புறம் ரிசல்ட் விடுறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு ஒரு தனி அப்ளிகேஷன் வந்து வரும். ஸோ அதில் நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்ஸ் வரும், ரேங்க் லிஸ்ட் வரும். அதை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உண்டு, இல்லைன்னா கிடையாது, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை அப்படின்னா எக்ஸாம் முடித்ததுக்கு அப்புறம் உங்களோட மார்க்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு மெரிட் லிஸ்ட் மாதிரி அவங்க ஒவ்வொரு சென்டரும் வந்து இதுதான் கட் ஆஃப் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்களா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இப்போ கட் ஆஃப் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா சூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் கட் ஆஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும் கரெக்டாக. ஸோ இப்போ வந்து ஒருத்தர் வந்து நல்ல கட் ஆஃப் வந்து எடுத்துருக்கலாம், அவர் வந்து நிறைய மார்க் எடுத்துருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து சென்னை போக இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அவர் வந்து மதுரையோ இல்லை கோயம்புத்தூரோ போடலாம். ஸோ அது வந்து அப்போ எப்படி ஒவ்வொரு சென்டரும் வந்து டிசைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ மேபி முன்னாடியே வந்து தந்துருவாங்களா என்ன, அது தனி அப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அந்த for submission for training program separate online application வந்து தருவோம் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து ஏஐசிசி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்களோட வெப்சைட் இருக்குது. ஸோ Naan Mudhalvan வெப்சைட் இருக்கிற மாதிரி ஏஐசிஎஸ்சிசிக்கு வெப்சைட் இருக்குது. ஸோ அவங்க ஒவ்வொரு வெப்சைட்லேயும் வந்து விடுவாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த டைம் வந்து இது புதுசாக இருக்குது. So merit list for the each centre will be prepared based on NM score card. So score கார்டை வச்சு தான் மெரிட் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம் என்னென்னா, நம்ம முன்னாடியே வந்து நம்மக்கிட்ட கேட்டுருவாங்க. ஏன்னா ஸ்கோர் கார்டு வந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து பண்ண முடியாது. மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும் டைம். ஏன்னா யார் யார் எது சூஸ் பண்ணியிருக்காங்களோ அதில் ஹையஸ்ட் மார்க் யாரோ அதை வச்சு தான் பேஸ் பண்ணி தான் கட் ஆஃப் வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம தமிழ்லையும் வந்து கொடுத்துருக்குறாங்க, என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஸோ மேற்படி பயிற்சி மையங்களை தேர்வு செய்வதற்கான விருப்பம் கோரும் விண்ணப்பம் அகில இந்திய குடிமைப் பணிகள் பயிற்சி மையத்தால் பின்னர் தனியாக வெளியிடப்படும். ஸோ இப்போ வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது வந்து முன்னாடி எப்படி இருந்ததுன்னா ஒன்றா இருந்தது. ஸோ இப்போ வந்து பிரிச்சுட்டாங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சப்போஸ் நீங்கள் வந்து ரெசிடென்ஷியல் போட போகிறீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தனியாக ஏஐசிசிசியோட வெப்சைட்டில் வந்து வருங்க. ஸோ அது என்ன வெப்சைட் அப்படின்னா, அதுக்கு தனியாக ஒரு வெப்சைட் வந்து இருக்குது. ஸோ அந்த அவங்களோட வெப்சைட்டில் வந்து வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க.
இப்போ வந்து நீங்கள் அப்போ இந்த இதில் நீங்கள் அப்ளை பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து எதுவுமே நீங்கள் வந்து எந்த நீங்கள் இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஸ்டைஃபன் மட்டும் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த AICSCC வெப்சைட்டில் வரக்கூடிய மூணுலையுமே நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். நீங்கள் நார்மலாக அப்ளை பண்ணிட்டீங்கல்ல, ஸோ உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து கட் ஆஃப் வந்து அவங்க கொடுக்குறது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதே நீங்கள் வந்து மூணு இதில் ஏதாச்சும் ஒன்றா நான் வந்து கோச்சிங் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக உங்களோட ப்ரிஃபரன்ஸை இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஆனால் இங்கே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். AICSCCயில் தனியாக உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுலேயும் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். AICSCயோட வெப்சைட் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் இது வந்து என்ன அப்படிங்கிறது. ஸோ பின்னர் தனியாக வெளியிடப்படும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இருக்கை ஒதுக்கீட்டிற்கான ஒவ்வொரு மையத்திற்கான தகுதி பட்டியல், அப்புறம் Naan Mudhalvan மதிப்பெண் அட்டை, அப்புறம் நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீடு மற்றும் மாணவர்களின் விருப்பம் ஆகியவற்றின் அடிப்படையில் தயாரிக்கப்படும். ஸோ ஓகே, இதை பேஸ் பண்ணி ரெடி பண்ணுவாங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கான பேசிக், அதாவது ஒரு பேஸ் டெஃபினேஷன் வந்து எனக்கு சொல்ல தெரியல. ஸோ ஆக்சுவலாக என்ன அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் AICSCயில் தனியாக உங்களுக்கான ஒரு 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 ஃபார்ம் வந்து வரும், மறுபடியும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம். அதில் உங்களோட ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைம் இதை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க விஷயம். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பேசிக்காக இதை வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம். ஸோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்க, நான் அடுத்தடுத்து என்ன அப்டேட் வந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஓகேங்க, பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாம். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன்.